வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
95வது அகவை பூர்த்தியில் Virakesari. சர்வதேச விசாரணைக்கு சோமரத்னவை தயார்படுத்துங்கள், வீரகேசரியை சான்றுபடுத்தி சிறிதரன் எம்பி வலியுறுத்தல். தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஜனாதிபதியிடம். மட்டக்களப்பு தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தொடரும் விசேட தேடுதல் வேட்டை, அதிரடியாக பலர் கைது. சீனாவில் வேகமாக பரவும் சிக்குன்குன்யா.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். தொன்றும் இன்றும் என்றும் நிலையாய் எம்மை தாங்கி உயர்வாய் மொழியாய் அறிவாய் அன்புடன் வழிநடத்தும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் பேரன்பு கலந்த நன்றிகள்.
உள்நாட்டு செய்திகள்.
தேசபந்து தென்னகோன் மட்டுமல்ல, இங்கு நடந்த தமிழின படுகொலைகள், கட்டமைக்கப்பட்ட இனவழிப்புகளுக்கும் நீதி விசாரணை வேண்டும். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்தில் சோமரத்ன ராஜபக்ஷவை நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள். உண்மைகள் வெளியே வரட்டும். அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்பதை அறிவிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். சிறிதரன் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை Virakesari பத்திரிகையை சபா பீடத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன். அதில் சர்வதேச விசாரணைக்கு சாட்சியம் அளிக்க தயார் என கிருஷாந்தி குமாரசுவாமி வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்துள்ளார். அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் என்ற செய்தி வந்துள்ளது. அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு, பிரதமருக்கு, நீதி அமைச்சருக்கு சிங்களத்தில் எழுதிய 6 பக்கங்களை கொண்ட கடிதத்தையும் சபா பீடத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன் எனவும் அவர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம் என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என்கின்ற எல்லா இனம் சார்ந்தவர்களும் நீதியின் முன் சமனாக மதிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கம் பேணப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய சட்ட ஆட்சி நேர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த சட்ட ஆட்சி பாராளுமன்ற ஆட்சியினூடாக ஒரு தீர்ப்பை மக்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் நடந்து கொண்ட முறையும் அவருடைய சித்திரவதை கூடங்களும் அவர் இந்த நாட்டிலே செய்த அநியாயங்களுக்கும் தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம்.
குறிப்பாக இந்த நாட்டிலே அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்தவர்கள் நாங்கள் தமிழர்கள். 1998ஆம் ஆண்டு CSU என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தது. வவுனியாவிலே என்னை கைது செய்தார்கள். 26 நாட்கள் நான் வவுனியா போலீஸ் நிலையத்திலே நான் தடுத்து வைக்கப்பட்டு போலீசாரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு 26 நாட்களுக்கு பிற்பாடு நீதிமன்றத்தில் கொண்டு போய் என்னை விடுதலை செய்தார்கள். எந்த ஒரு குற்றமும் இல்லாதவன் என்று சொல்லி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நான் 26 நாட்கள் பயங்கரவாத குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அந்த காலத்திலே மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். என்னை போல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் யுவதிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த நாட்டிலே தொடர் சித்திரவதைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளானார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் பயங்கரவாத தடை சட்டம் வந்த பிற்பாடுதான் நிறைந்த மக்களை இழந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட போராளிகளை இந்த மண்ணிலே இழந்திருக்கிறோம். பல பேருடைய மரணங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதனை தங்களோட கையிலே வைத்திருந்த இந்த போலீசாருடைய சட்டங்கள் இன்றைக்கும் மிக அநியாயமான பக்கங்கள் பலதுண்டு. ஆகவே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் மீது கொண்டு வந்த பிரேரணை சரியானது என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருந்த பல போலீஸ் மா அதிபர்கள், இந்த நாட்டில் இருந்த பல போலீசார் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு பல வரலாறுகள் உண்டு, பல படுகொலைகளுக்கு காரணம் உண்டு. உதாரணத்துக்கு செம்மணியிலே நேற்று வரைக்கும் 155 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நான் செம்மணியை சென்று பார்வையிட்டிருந்தேன். நேற்று ஸ்கேன் பண்ணுகிற இயந்திரம் ஊடாக அந்த செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானமும் அதனை அண்டிய சூழல்களும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே இன்னும் பல மனித எலும்புக்கூட்டு வயல்கள் இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்கின்றன. இப்படியானால் இந்த நாட்டிலே இந்த மனித தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகள் வருவதற்குரிய கொலையாளிகள் யார்? இதை யார் செய்தார்கள்? தேசபந்து தென்னக்கோனுக்கு நீங்கள் கொண்டு வர நீதி, தமிழர்கள் பாதிக்கப்பட்ட தமிழர்களை கொண்டு வர இன்னும் நீங்கள் தயாராக இல்லை. அதில் இன்னும் ஒரு தெளிவான மனநிலையை கொண்டு வரவில்லை. அதில் ஒரு சர்வதேச மேற்பார்வையை கொண்டு வாருங்கள் என்று கேட்டால் கூட அதற்கு கூட ஒரு தெளிவில்லாத நிலையில் அரசு இருக்கிறது என்பதுதான் தற்போதைய நிலை சொல்லுகிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை Virakesari பத்திரிகை, கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களை நான் இந்த Virakesari பத்திரிகை சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். Virakesari பத்திரிகையில் சர்வதேச விசாரணையில் சாட்சியமளிக்க தயார்
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.
கிருசாந்தி குமாரசாமி வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருக்கிறார். அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவருடைய மனைவி சிங்களத்திலே எழுதிய கிட்டத்தட்ட 4-5 பக்கங்களை கொண்ட கடிதம் நான் இந்த சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். 6 பக்கங்களில் சோமரத்ன ராஜபக்சருடைய மனைவி எழுதிய கடிதத்தையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். கன்சார்ட்டில் சேர்க்க முடியுமானால் தயவு சேருங்கள். அவர் குறிப்பிடுகின்றார், இங்கே நடந்த மிகப்பெரிய மோசமான மனித படுகொலைகளுக்கு தான் சாட்சியம் அளிக்க சர்வதேச நீதிமன்றத்துக்கு வர தயார் என்ன, சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார். கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவிக்கிறார். அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் குறிப்பிட்டு பாருங்கள், லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீன விசாரணை கோரியும் அவரது மனைவியுமான எஸ்.சி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி பிரதமர் கரணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். தயவு செய்து தலைமை தாங்கும் உறுப்பினர்கள் இன்னும் வேண்டிய 7 நிமிடம் வர இல்லை, தயவு செய்து நீங்கள் ஒரு நிமிஷம் தாருங்கள். நாங்கள் பேசுகின்ற பொழுது உண்மையை சொல்ல முடியாமல் இருக்கிறோம். எங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் செவிசாயுங்கள். தனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்படுகிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் தனது கணவர் தெரிவித்துள்ளார் என திருமதி எஸ்.சி. விஜய விக்ரம தெரிவித்திருக்கிறார். அவருடைய கடிதம் இருக்கிறது, அவருடைய செய்தி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து இந்த விடயம் தொடர்பிலே நீங்கள் தனிய தேசபந்து தென்னக்கோனுடைய விடயத்துக்குள் மட்டுமல்ல, இங்கு நடந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை, அவர்கள் மீது புரியப்படுகிற தொடரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு நீதி விசாரணை என்பது வேண்டும். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்தில் இவர் சோமரத்ன ராஜபக்ச அவர்களை நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள்.
தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குவதற்காக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
පොලිස්පති TMW Deshabandu Tennakoon මහතා පොලිස්පති ධුරයෙන් ඉවත් කිරීම පිණිස වූ යෝජනා සම්මතය වැඩි ඡන්ද 177කින් එනම් නොපැමිණි මන්ත්‍රීවරයන්ද ඇතුළුව මුළු මන්ත්‍රීවරයන් සංඛ්‍යාවෙන් බහුතරයක් මන්ත්‍රීවරයන්ගේ ඡන්දයෙන් සම්මත වූ බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்கும் தீர்மானம் மீது நேற்று இடம்பெற்ற வாக்கெடுப்பில் அதற்கு ஆதரவாக 177 பேரும் எதிராக எவரும் வாக்களிக்கவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்த நிலையில் குறித்த தீர்மானம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாராளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குறித்த தீர்மானம் தற்போது ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு போலீஸ் மா அதிபர் பதவிக்கான புதியவரின் பெயரை பரிந்துரைப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சனையாக இருக்கின்றது என வைத்தியரும் புற்றுநோய் தடுப்பு சங்க தலைவரும் மட்டு மாநகர சபை உறுப்பினருமான பேராசிரியர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வாய் புற்றுநோயை தடுக்கும் திட்டத்தின் கீழ் பேருந்தின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை பரிசோதனை செய்யும் நடமாடும் வைத்திய முகாம் மட்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் மட்டு மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அங்கு கலந்து கொண்ட வைத்தியர் கருணாகரன் இவ்வாறு தெரிவித்தார்.
தொடர்ச்சியாக எமது மாவட்டத்தில் ஆண்கள் மத்தியிலே 50 பேருக்கு மேற்பட்டவர்களில் பிரதானமாக காணப்படுகின்ற புற்றுநோய்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இது நாடளாவிய ரீதியிலும் புற்றுநோய் தொடர்பான மரணங்கள் ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு. ஒரு நாளைக்கு குறைந்த 1 அல்லது 2 பேர் இந்த புற்றுநோயால் மரணமடைகின்றார்கள். எனவே இதை ஆரம்பத்திலே கண்டுபிடிப்பதால் இதில் ஏற்படுகின்ற மரணங்களை தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இது பொதுவாக புகையிலை மற்றும் வெற்றிலை பாக்கு தொடர்ச்சியாக உண்பவர்கள் மத்தியிலே பெருமளவு காணப்படுவதால் அதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இன்று எமது மட்டக்களப்பு போக்குவரத்து பணியாளர்கள் அல்லது சாரதிகள் வெற்றிலை புகையிலை பாவனைகள் கூடுதலாக காணப்படுவதால் அவர்களை நாங்கள் இன்று இந்த பரிசோதனை உட்படுத்துகின்றோம். இதில் இன்று 350க்கும் மேற்பட்ட சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் இந்த ஸ்கிரீனிங் புரோகிராமில் கலந்து கொள்வார்கள். இவர்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாலும் இவர்களை இந்த புகையிலை பாவனை வெற்றிலை போன்ற பாவனைகளை பாவிப்பதை தடுப்பது அல்லது குறைப்பதாலும் எதிர்காலத்தில் இவர்களுக்கு ஏற்பட இருக்கின்ற இந்த பாரிய ஆபத்துகளை குறைப்பதால் எமது மாவட்டத்துக்கும் வைத்தியசாலைகளுக்கும் இந்த பாதிப்புகளை அல்லது பெரிய வேலை பளுக்களை குறைக்க முடியும்.
நாட்டில் போதைப் பொருள் பரவலை தடுப்பதற்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் போலீசார் விசேட அதிரடி படையினர் மற்றும் முப்படையினரால் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் மற்றொரு கட்டம் நேற்று நடைபெற்றது. அதன்படி 6141 பாதுகாப்பு படையினரை உள்ளடக்கி நேற்று மேற்கொள்ளப்பட்ட இந்த விசேட நடவடிக்கையில் 23,231 நபர்கள், 9,459 வாகனங்கள் மற்றும் 7,019 மோட்டார் சைக்கிள்களும் சோதனை செய்யப்பட்டன. சோதனைகளின் போது போதைப் பொருள் தொடர்பாக 881 நபர்கள் கைது செய்யப்பட்ட அதே நேரத்தில் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட 22 நபர்கள் மற்றும் 389 பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த நடவடிக்கைகளின் போது போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளமைக்கு அமைய மதுபானத்துடன் வாகனம் செலுத்திய 97 சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3314 நபர்களுக்கு எதிராகவும் போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் பிற்பகல் வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். ஒவ்வொரு வாசகரின் உணர்ச்சியாய், மொழி உணர்வின் பெருமையாய், பாரம்பரிய தொடர்பாடல் திறனாய், நவீன போக்கை தாங்கும் அடையாளமாய் எம்மை உயர்த்தி வைக்கும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் நிறைவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.
வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த ஜூலை மாதம் முதல் சீனாவில் சிக்குன்குனியா பரவல் அதிகரித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதற்கமைய அந்த நாட்டில் தற்போது சிக்குன்குனியாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 7000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவின் பல மாகாணங்களில் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கடந்த வாரத்தில் மாத்திரம் 3000 சிக்குன்குனியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நோய் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் வீடுகளுக்கு அருகில் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் வகையில் சூழலை வைத்திருப்பவர்களுக்கு எதிராக 10,000 யுவான் அபராதம் விதிக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவின் உத்தராகண்டில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தில் பல வீடுகள் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த துயர சம்பவம் நேற்று உத்தராகண்டின் உத்தரகாசி மாவட்டத்தின் மலைப்பகுதியான தாராலி கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. கீர் கங்கா நதியின் நீர்பிடிப்பு பகுதியில் மேக வெடிப்பால் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்திய ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் ஹர்சீலுக்கு அருகிலுள்ள கீர் காட் பகுதியில் தாராலி கிராமத்தில் ஒரு பெரிய மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் குடியிருப்பு வழியாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஐபெக்ஸ் படையினர் உடனடியாக வரவழைக்கப்பட்டுள்ளனர். சேதத்தின் அளவு கண்டறியப்பட்டு வருகிறது. இந்த இயற்கை பேரிடரின் போது மக்களுக்கு ஆதரவாக ராணுவம் உறுதியாக நிற்கும் என தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.